Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் மேக்கப் கிளாஸ் நான் வந்து எங்கே போயிட்டு கற்றுக்கிட்டேன், எப்படி கற்றுக்கிட்டேன், எவ்வளோ நாளில் கற்றுக்கிட்டேன், எவ்வளோ ஃபீஸ் அதுக்கு அப்படின்ற டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். இது வந்து பார்ட் 2 வீடியோ. ஆக்சுவலாக 3 டேஸ் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நாலாவது நாள் வீடியோ தான். பார்த்தீங்கன்னா மார்னிங் கிளம்பி எப்பயும் போல் வந்து கிளாஸ்க்கு வந்தாச்சு. மேம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாடல் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் மாடல். ஏற்கனவே 2 மாடலுக்கு எங்களுக்கு வந்து பண்ணி காமிச்சிருக்காங்க. இது வந்து மூணாவது மாடல். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டெக்னிக்கில் வந்து இந்த மாதிரியும் மேக்கப் பண்ணலாம், இந்த திங்ஸ் எல்லாம் வச்சு மேக்கப் பண்ணலாம். அதாவது வந்து கம்மியான ப்ராடக்ட்டு எப்படி வச்சு ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் லோ பட்ஜெட்டில் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது, ஹை பட்ஜெட் அதாவது வந்து இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட் வச்சு எப்படி ஒர்க் பண்ணுறது, இப்படி எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்கு பண்ணும்போதும் ஒவ்வொரு மேக்கப் பண்ணும்போதும் எங்களுக்கு வந்து ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அதில் இன்றைக்கி மூணாவது மாடலுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. அவுட்ஃபிட் வந்து நீங்களே பாருங்கள், அந்த மாடலுக்கு வந்து எவ்வளோ அழகாக மேக்கப் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து அவங்க ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது, மேம் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கம்மியாக தான் எடுத்திருப்பாங்க. மினிமம் எடுத்து ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து ப்ராடக்டை நிறைய எடுத்து ரொம்ப ஒரு மாதிரி பண்ணாமல் தேவையான அளவுக்கு எப்படி எடுத்து எவ்வளோ அழகாக யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஹேர் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சேம் வந்து நாலு மாடலுக்கு பண்ணாங்கன்னா 4 ஹேர் ஸ்டைல் தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு டைமும் இருக்காது. அதனால் 4 மாடலுக்கு பண்ணும்போது 4 ஹேர் ஸ்டைல் வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பேசிக் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஸ்டைல்லாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. அந்த ஹேர் ஸ்டைல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடலுக்கும் பண்ணி காமிச்சிருந்தாங்க. லுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்து ஃபினிஷிங்கோடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிளாஸ் ரொம்ப நீட்டாக எங்களுக்கு புரிகிற மாதிரி எடுப்பாங்க. எத்தனை வாட்டி டவுட் கேட்டாலும் மேம் வந்து திரும்ப வந்து சலிக்காமல் பதில் சொல்லிகிட்டே இருப்பாங்க எங்களுக்கு. நாங்கள் இவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்கோம், இவ்வளோ பேரும் எவ்வளோ கொஸ்டின் கேட்டாலும் சரி ஆன்லைனில் மொபைலில் அங்கே வந்து அவங்க அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க கேட்குற கொஸ்டினுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து கிளாஸ் போயிட்டு இருந்தது. மார்னிங் வந்து எப்பயும் போல் மாடலுக்கு வந்து கிளாஸ் எடுத்தாங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து எங்களுக்கு வந்து ஹேண்ட் அண்ட் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டுக்கு நாங்கள் அதாவது வந்து கிளாஸ் டே 1லேருந்து லாஸ்ட் வரைக்கும் அவள் எனக்கு மேக்கப் பண்ணுறதும் நான் அவளுக்கு வந்து பண்ணுறதுமே தான் எங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்தது.
ஏன்னா வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு நல்லா வந்து செட் ஆயாச்சு. அதனால் வந்து அவள் வந்து இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கா. அதுக்கு அடுத்து வந்து நான் வந்து அவளுக்கு வந்து மேக்கப் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து இதை இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தினமும் வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாடலுக்கு பண்ணும்போது ஆஃப்டர்நூன் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அஞ்சாவது நாள் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது ஃபிஃப்த்து டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கிளாசிக் லுக்கு, அதாவது வந்து ரொம்ப வந்து க்ளோ லுக் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு லுக் பண்ணி காமிச்சிருந்தாங்க இந்த டேயில். உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சூப்பராக வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நைட் லுக்கு, ஒரு ரிசப்ஷன் லுக்கு ரொம்ப கிளாஸியாக கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த லுக் வந்து சூப்பராக இருக்கும். அது வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது ஒரே மாதிரி தானே இருக்கிற அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கில் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாசிக் லுக் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப்லைன் சரி ஆன்லைனும் சரி அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்ட்டு. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஆன்லைன்லேயும் அவங்க சொன்னது என்னென்னா எங்களுக்கு ரொம்ப கிட்ட பார்த்து ரொம்ப டீட்டெயிலாக புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள் உங்களுக்கு ஃபினிஷிங் இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா, அவங்க ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்ல க்ளோவோடு இருக்குது. ஒரு கிளாஸ் லுக் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த லுக்கில் வந்து சூப்பராக இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா. எல்லா மாடலுமே பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரல் ஸ்கின் தான். யாருக்குமே வந்து ரொம்ப அப்படியே கலரு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்கின் வந்து இதுவும் இல்லாமல், அதாவது வந்து சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப வந்து நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, அந்த மாதிரி ஸ்கின் இல்லாமல் நம்மள மாதிரி இருக்கிற ஸ்கின்னுக்கு தான் வந்து அவங்க எல்லா மாடலுக்குமே போட்டு காமிச்சிருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, மேக்கப் வந்து ட்ரையல் பார்த்தோம். அதுல வந்து எனக்கு இந்த புள்ள பண்ணுச்சு, இந்த பிள்ளைக்கு நான் பண்ணேன்.
அதனால் வந்து எங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு.
நான் அழகா இருந்தேன்னா அதுக்கு காரணம் இந்த பொண்ணு தான். இந்த பொண்ணு அழகா இருந்தா அதுக்கு காரணம் நான்.
இப்போ ஆஃப்டர்நூன் மேலே பார்த்தீங்கன்னா அதே மேக்கப் நான் அவளுக்கு பண்ணதும் நான் அவளுக்கு பண்ணதுமே சாரி, அவங்க எனக்கு அவள் எனக்கு பண்ணதும் நான் அவளுக்கு பண்ணதுமா இருந்துச்சு.
ரெண்டு பேருமே நல்லா இல்லம்மான்னு சொல்லி யார் அழகா ஐ க்ளோஸ். பாய்.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபைனல் வந்து இப்படி தான் நாங்களே வந்து கலாய்ச்சிக்கிட்டோம், ஐயோயோ என்ன எங்கள் ஃபேஸ் இப்படியா அப்படின்னு.
அப்பதான் நான் இந்த மாதிரி மேக்கப் பண்ணி பார்க்க முடியும்.
என்னென்னா நாங்கள் வந்து பேஸ் மட்டும் கொடுத்து எப்படி வந்து செட் பண்ணணும் ஓவரால் வந்து அப்படின்றத மட்டும்தான் இன்றைக்கி வந்து நாங்கள் பண்ணியிருந்தோம்.
உங்களால பார்க்க பாய்.
பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து ஸ்கின் ஃபினிஷோட சூப்பராக இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து போர்ட்ஃபோலியோ நாங்கள் வந்து ஃபுல் மாடலுக்கு வந்து ஒர்க் பண்ணி காமிக்கணும். அவுட்ஃபிட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் லுக் மாதிரி தான் கொண்டு வந்திருந்தேன். ஹேர் ஸ்டைலும் சரி, சாரீ கட்டி இப்போ நிறைய பேர் வந்து லெஹங்கா எல்லாருமே போட மாட்டாங்க. ஒரு சிலர் சாரீ கட்டி வந்து வேர் பண்ணுவாங்க இல்லையா ரிசப்ஷனுக்கு, அந்த லுக்கு தான் வந்து நான் பண்ணியிருந்தேன்.
நான் போயிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் 8:30 மணிக்கெலாம் அங்கே வர சொல்லிட்டாங்க. நான் பஸ் ஸ்டாப் கிட்ட போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு. அழகாக வந்து 8:30க்கெலாம் வந்து நான் கிளாஸ் வந்து ரீச் ஆகிட்டேன். மாடல் வந்து பாப்பா இன்னும் வரல, அவளுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக அவள் வந்த உடனே வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இவ தான் வந்து ரொம்ப சின்ன வயசு தான் பாப்பாவுக்கு. ஆக்சுவலாக வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு க்யூட்டாக இருந்தா, ரொம்ப அழகாக பேசினா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அவள் பேர் வந்து அபி. எனக்கு வந்து எப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கணும் இல்லையா ஒருத்தர், அப்போ தான் வந்து அவங்களுக்கு நம்ம ஒர்க் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அந்த கம்ஃபர்டபுள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்த உடனே வந்து கொடுத்துக்கிட்டோம். அவள் வந்து ஒரு சாரீ கொண்டு வந்திருந்தா. பட் அதை பார்த்த உடனே இல்லையே அப்படின்னு எனக்கு நைட் வந்து தோணுச்சு. நான் இங்கேருந்து கிளம்பும்போதே சரி நம்ம எதுக்கும் ஒரு சாரீ நம்மளுடைய இதை கொண்டு போகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட் இருந்தது. ஆக்சுவலாக என் பொண்ணை தான் கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு பார்த்தீங்களா மேக்கப் பண்ணுவாள்ல, எனக்கு அவளும் அவளுக்கு நானும். அவள் என்ன சொன்னா, அவள் பேர் திவ்யா, அக்கா என் ஃப்ரெண்டு வராக்கா அப்படின்னு சொல்லவே சரி ஓகே வர சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டேன். பட் வந்து அவள் எப்படி இருப்பான்லாம் எனக்கு தெரியாது. நான் எதுக்குமே ஒரு சாரீ ப்ளவுஸ் எல்லாமே கொண்டு போயிருந்தேன். ஆக்சுவலாக அதை எடுத்துகிட்டு போன உடனே என்னுடைய சாரீ ப்ளவுஸ் அவளுக்கு அவ்வளோ அழகாக மேட்ச் ஆகிடுச்சு. அவளுமே ரொம்ப அக்கா என்னக்கா உங்களுடைய சாரீ ப்ளவுஸ் எனக்கு அவ்வளோ கரெக்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது அப்படின்னு சொன்னால். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மேக்கப் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக முடிஞ்சிருச்சு. இந்த ஜுவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேவக்கோட்டையிலேருந்து அக்காங்க எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் ரொம்ப thanks சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து நான் ஜுவல்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு போகல, அக்காங்க கொடுத்ததை வச்சு தான் நான் வந்து மேட்ச் பண்ணி அன்றைக்கி வந்து அழகாக மேக்கப் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த ஃபினிஷிங் லுக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, மேம்மே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவளுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருந்துச்சு. எதுவுமே வந்து ரொம்ப அதிகமாகவோ கம்மியாகவோ இல்லாமல் ரொம்ப நீட் லுக்கில் இருக்குக்கா, கண்டிப்பாக என்னுடைய மேரேஜ்க்கு உங்களை தான் புக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்போவே சொல்லிட்டு போயிருந்தா. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணது வந்து நல்லா இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி வந்து அவளுக்கும் சரி, அப்புறம் மேமும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. இப்போ ஃபைனல் லுக் வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மேம் சைடில் இருந்தும் பார்த்திங்கன்னா அவங்க போர்ட்ஃபோலியோ அன்றைக்கி ஃபோட்டோஸ்லாம் வந்து அவங்க தான் வந்து எடுத்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஒரு இந்த அமௌண்ட்டுக்கு வந்து போர்ட்ஃபோலியோ வச்சு அதுக்கு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்கன்னா பெரிய விஷயம்.
ஆக்சுவலாக இந்த கிளாஸ் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் 5 மேக்கப் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு நான் வந்து சம்பாதிச்சிருக்கேன். உண்மையாகவே வந்து நான் 6,000 ரூபா செலவு பண்ணி ஒரே வாரத்தில் ஒரு 3 டேஸில் நான் வந்து 5 மேக்கப் பண்ணி நான் வந்து 20,000 சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் செலவு பண்ண காசு எனக்கு வந்து ஒர்த்துன்னு ஃபீல் ஆச்சு.
நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக எங்களுக்கு வந்து குரூப்பில் வந்து ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ அழகாக சூப்பராக நீட்டாக ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து இந்த அமௌண்ட்டுக்கு யார் பண்ணுவாங்கன்னு தெரியல. எங்களுக்கு வந்து இந்த இன்ஸ்டியூட் இந்த அகாடமிக் போய் நாங்கள் கற்றுக்கினது எங்களுக்கு ரொம்ப வந்து பெரிய விஷயம். எங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பி, ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து. ஏன்னா வந்து இப்போ மேக்கப் போடுறோம், அந்த மேக்கப் வந்து ஸ்டே தான் ரொம்ப முக்கியம் நமக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேன்றது எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
ஹாய், பாருங்க, எவ்வளோ தேய்ச்சாலும் போகவே இல்லை. கல்யாண பொண்ணுக்கு இந்த மாதிரி மேக்கப் பண்ணால் நைட் ஃபுல்லாக இப்படி யார் வந்து சொந்தக்காரங்க என்ன பண்ணாலும் இதுவே ஆகாது. வெரி ஸ்ட்ராங் டெக்னிக்கா? எஸ். இல்லை, எவ்வளோ தேய்ச்சாலும் சுத்தமாக போகல.
பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோ அழைச்சதுக்கு அப்புறமும் சும்மா நாங்கள் நெத்திச்சுட்டி எல்லாம் முகூர்த்தத்துக்கு வச்சு பார்க்கலான்னு வச்சு பார்த்தோம். அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமும் அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே இருக்குது பாருங்கள், அந்த மேக்கப் கலையவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் வந்துட்டு எல்லோரும் நான் அக்காங்க தேவக்கோட்டைங்க அக்காங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க பேர் நிர்மலா, கண்ணகி, அப்புறம் அபி, இவங்க நாங்கள் 4 பேரும் சேர்ந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அபி வந்து மாடல் வந்து வீட்டுக்கு போயிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து சரி ஒரு மாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் மாலுக்கு போயிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு கால் வலி வந்தது தான் மிச்சம். ஆனால் அக்காங்க 2 பேரும் நான் வாங்கினாங்க திங்ஸு, நான் தான் வாங்கலை. சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாலியாக இருந்துட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் தருவாங்க. அதனால் அடுத்த நாள் வரணும், மார்க்கெட்டிங் கிளாஸும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து எந்த ஒரு நம்ம தொழில் பண்ணாலும் அதில் மார்க்கெட்டிங்ன்றது நமக்கு ரொம்ப முக்கியம். அதை எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்திருந்தாங்க. இது வந்து லாஸ்ட்டு ஃபைனல் டே. ஃபைனல் டே வந்து அவுட்ஃபிட் பாருங்கள். நாங்கள் ஏன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு வந்திருந்தோம் எல்லாருமே. மார்னிங் வந்து எங்கள் அக்காங்க இவங்க தான் சொன்னேன், அந்த லாவெண்டர் கலர் இருக்கிறவங்க பேர் தான் நிர்மலா, அதுக்கு பக்கத்தில் பிளாக் கலர் வந்து கண்ணகி. இவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப அட்டாச் ஆகிட்டாங்க. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப அக்காங்க மாதிரி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. அவ்வளோ பிடிச்சிருந்தது அவங்கள. அவங்களுக்குமே என்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஏன் அப்படின்னா எவ்வளவோ பேர் இருக்காங்க, ஃபேன்ஸை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிப்பாங்க. எதுக்குமே யூஸ் பண்ணிக்காம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இரு. ஒரு நாள் அப்படிதான் இப்போ ரீசெண்டாக வெளியில போயிருக்கோம், எல்லாருமே கூட.
மார்க்கெட்டிங் கிளாஸில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷன் கிளாஸும் அவர் எடுத்திருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து ஃபைனல் நமக்கு வந்து சர்டிஃபிகேட். ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் பண்ணதே வந்து இந்த சர்டிஃபிகேட்டுக்காக தான். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு விஷயத்தையே கற்றுப்போம். அதுக்கான அங்கீகாரம் வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. நான் வந்து இந்த கிளாஸுக்கு போயிட்டு ரொம்ப அழகாக வந்து இவ்வளோ அழகாக என்னால் மேக்கப் பண்ண முடியும், ஃபுல் சாட்டிஸ்ஃபைடோடு நான் வந்து வெளியே வந்திருந்தேன். ஆக்சுவலாக அவங்களுக்கு ஷீமா மேமுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து வாங்குகிற அமௌண்ட்டை தாண்டி ஒரு விஷயம்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்னா அதுக்கு பெரிய மனசு வேணும். அந்த மாதிரி எங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக எல்லாமே வந்து புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. இவ பேர் வந்து திவ்யா, பக்கத்தில் இருக்கிறவ. அவள் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மாடலுக்கெலாம் அரேஞ்ச் பண்ணவ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து சுகன்யா. இவங்க என்னென்னா திருத்தணி தான். திருத்தணியில் ஏற்கனவே என் ஃப்ரெண்டு இருக்கா, அதை தான் நான் சொன்னேன். என் ஃப்ரெண்டு ஏற்கனவே இருக்கா, இப்போ 2 ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டே 1லேருந்து நாங்கள் 2 பேர் தான் வந்து மதியம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். இந்த 5 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 2 பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு ஜாலியாக இருந்தோம். ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். ஃபைனல் டே அப்படின்றதால உண்மையே எங்களுக்கு பிரியறதுக்கே மனசு வரல. பட் இருந்தாலும் அவங்கவுங்க எல்லா குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காங்க இல்லையா. எல்லோரும் வந்து கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு கிளம்பும் போது பார்த்திங்கன்னா நாங்கள் அக்காங்க வந்து ஊர்லேருந்து வந்ததால் அவங்க ஹாஸ்டலில் தான் வந்து தங்கி தான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதனால் நானும் பார்த்திங்கன்னா வந்து ஹாஸ்டலுக்கு போயிட்டு எங்களுக்கு உண்மையாக ரொம்ப வந்து ஏதோ அந்த பிரிஞ்சு வர மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. அதனால் ரொம்ப நேரம் ஜாலியாக பேசிட்டு ஹாஸ்டல்லையே பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எல்லாருமே வந்து ஒன்றா தான் வந்து இங்கே தாம்பரம் வந்துட்டு தாம்பரத்துலேருந்து அவங்க வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நானும் பார்த்திங்கன்னா ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம், யாராவது மேக்கப் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரெக்டான இடத்த சூஸ் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா போன இடம் ரொம்ப பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து 5999க்கு 6000 ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒர்த்தான ஒரு அகாடமின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மேக்கப் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றவங்க இன்ஸ்டாவில் நீங்கள் ஷீமா அகாடமி அப்படின்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு வரும். நீங்கள் சர்ச் பண்ணி அந்த நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக வந்து நீங்கள் கிளாஸ் போகலாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மேம்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டு, யார்கிட்டையுமே வந்து முகம் சுளிக்காமல் ரொம்ப சிரித்த முகத்தோடு ஹேண்டில் பண்ணாங்க. ஷீமா மேம் உண்மையாகவே thank you. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். என்னுடைய கிளாஸ் வந்து இப்படி தான் போச்சு, நான் இப்படி தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. Thanks for வாட்சிங். பாய்.